மொபைல் ஃபோனு, உங்களுடைய பவர் பேங்கு, அது பாருங்க. அந்த பவர் பேங்கை அப்படியே நீங்கள் பிளக்இன் பண்ணி இங்கே ஒரு ஃபீ மேல் ஃபீமேல் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் பவர் பேங்கை ஒரு இடத்துல அப்படியே சீட்டிங் பண்ணி இதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுத்துக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள பவர் பேங்க் அதுல இருந்து அங்கே பிளக்இன் பண்ணி இங்க இருந்து ஒரு அவுட்புட் கொடுத்துட்றாங்க. இதுல இருந்து அப்படியே நீங்கள் மொபைல் ஃபோனோட அப்படியே கனெக்டிங்ல வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக் ஸ்மார்ட் பேக். ஸ்மார்ட் பேக்னா என்ன, அது நான் புதுசாக சொல்றாரு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராடக்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். அதான் நண்பர்களே பாருங்க, நம்ம ஜென்ஸா இருக்கட்டும் ஃபீமேலா இருக்கட்டும் பாருங்க, தினந்தோறும் பாருங்க நம்மளுடைய அன்றாட அலுவல், நம்ம ஏதாவது ஒரு காலையில எந்திரிச்சு சாயங்காலம் வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா இருக்கட்டும், இல்லை மார்க்கெட்டிங் பீப்புள், சேல்ஸ் பீப்புள், இந்த மாதிரி பாருங்க எல்லாருமே பாருங்க அவங்களுக்கு வந்து பாருங்க அவங்களுடைய தினந்தோறும் அலுவலில் பாருங்க டேப் வச்சிருப்போம், பவர் பேங்க் வச்சிருப்போம், மொபைல் ஃபோன் வச்சிருப்போம், மொபைல் ஃபோனோடைய அடாப்டர் வச்சிருப்போம், ஏடிஎம் கார்ட்ஸ் வச்சிருப்போம், உங்களுடைய அத்தியாவசிய தேவையான அந்த மெமரி கார்ட்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேரி பண்ணுவோம். இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு சூட்கேஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சிருப்போம். ஸோ பாருங்க, இது ஒரு ஸ்மார்ட் பேக். இந்த பேக்ல நீங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க அப்படியே இதுக்குள்ள நீங்க பிளக்இன் பண்ணிக்கலாம். ஏன்னு பாருங்களேன், இதுல வந்து ஒரு அஞ்சு ஜிப்பு கொண்ட அறைகள் இருக்குது, அஞ்சுக்கு மேற்பட்ட ஜிப்பு கொண்ட அறைகள் இருக்குது. ஸோ உங்களோட டேபு, மொபைல் ஃபோனு, உங்களுடைய பவர் பேங்கு, அது பாருங்க, அந்த பவர் பேங்கை அப்படியே நீங்க பிளக்இன் பண்ணி இங்க ஒரு ஃபீ மேல் ஃபீமேல் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்க பவர் பேங்கை ஒரு இடத்துல அப்படியே சீட்டிங் பண்ணி இதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுத்துக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள பவர் பேங்க் அதுல இருந்து அங்க பிளக்இன் பண்ணி இங்க இருந்து ஒரு அவுட்புட் கொடுத்துட்றாங்க. இதுல இருந்து அப்படியே நீங்க மொபைல் ஃபோனோட அப்படியே கனெக்டிங்ல வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய டேபு, உங்களுடைய அடாப்டர், இது எல்லாமே நீங்க பாருங்க தனித்தனி அறைகள் இருக்குது. மொத்தம் ஐந்துக்கும் மேற்பட்ட அறைகள் இருக்கிறதுனால தனித்தனியா நீங்க வந்து அப்படியே பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்க பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நீங்க அப்படியே உங்களுடைய ஷோல்டர்லயோ பேக் சைட்லயோ ஃப்ரண்ட் சைட்லயோ நீங்க வேர் பண்ணிக்கலாம். நீங்க ஈவன் ஜென்ஸும் சரி ஃபீமேலும் சரி சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். பாக்குறதுக்கு லாங் ஷாட்ல பாக்குறது ரொம்ப ஸ்மார்ட்டா ரொம்ப நல்லா இருக்கு. இது இந்த பேக் பாருங்க, ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. விசிபிலிட்டி நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கை கிரியேட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இது உங்களுக்கு Waterproof. ஸோ எவ்வளவு நீங்க இவ்வளவு பொருட்களை எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ள இன்சர்ட் பண்ணியிருக்கோம். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு வாட்டர் வந்து இன்லெட் ஆகாது. ஸோ ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் அப்படியே நீங்கள் ஷோல்டர்ல, ஃப்ரண்ட்ல, பேக்ல அப்படியே வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. இது வந்து ஒரு ஸ்மார்ட் பேக் அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு நல்ல ஃபேஷனாக ஒரு ஒரு கிராண்டியராக ஒரு லுக்கு தருது. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த லாங் ஷாட்டில் பார்க்கும்போது அந்த பார்க்கும்போது ரொம்ப அழகாக விசிபிலிட்டியை கிரியேட் பண்ணுது. இதோட பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நீங்கள் கால் பண்ணி நம்ம அட்டன் பண்ணலன்னா நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுருங்க, நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு லைனில் வந்துருவாங்க, உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவாங்க. அப்படியே ப்ராடக்ட் கேட்டலாக் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம் பாருங்க, நீங்கள் சூஸ் பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க. அனதர் ஃபோர் டு ஃபைவ் டேஸில் இந்த மெட்டீரியல் உங்கள் கைக்கு வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோட. நன்றி.